ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முந்தைய ஆண்டு தேர்வு வினாத்தாட்களில் இருந்து தமிழ் கேள்வி பதில்கள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு, அதில் இருக்கிற தமிழ் வினாக்கள் காலை மாலை இரண்டு தேர்வுகளிலும் கேட்கப்பட்ட வினாக்களும் அதனுடைய விடைகளும். உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் கலை எனப்படுவது யோகக்கலை. பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ராமகிருஷ்ணன், தாராபாரதி, பெருஞ்சித்திரனார், வே ராமலிங்கனார். விடியல்கள், சங்கொலி, கதாவிலாசம், கனிச்சாறு அப்படின்னு அவங்க எழுதின நூல்கள் கொடுத்துருக்குறாங்க. எஸ் ராமகிருஷ்ணன் கதாவிலாசம், தாராபாரதி விடியல்கள், பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, ராமலிங்கனார் சங்கொலி. Three one four two, option option B. நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே தொடர்புடைய உயிரிகள் என்னன்னு சொல்லிட்டு சிப்பி, நத்தை, பறவை, விலங்கு, நண்டு, தும்பி, கரையான், எறும்புன்னு நாலு ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே அப்படின்னா அதுக்கு வந்து நான்கு அறிவு தான் இருக்குது. அந்த நான்கு அறிவு என்னென்ன அப்படின்னா தொடுதல், அப்புறம் வந்து சுவைத்தல், நுகர்தல், காணல். அவற்றோடு கண்ணே அப்படின்னு வந்துச்சுல, அதாவது தொடுதல், சுவைத்தல், நுகர்தல், இதோடு பார்க்கக்கூடியதும் காணலும் சேர்ந்தது நான்கு அறிவு. அது எது எதுனா நண்டு, தும்பி. அப்போ வந்து நமக்கு மற்றதெல்லாம் எதில் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா சிப்பி, நத்தை இருக்குல்ல, அது வந்து ஈரறிவு. அதாவது தொடுதல், சுவைத்தல், அது ரெண்டும் சிப்பி நத்தை. நான் அப்படியே சைடில் போடுறேன். இது வந்து ஈரறிவு, தொடுதல், சுவைத்தல். கரையான் எறும்பு இருக்குல்ல, அது வந்து மூவறிவு. அதாவது என்னென்னா தொடுதல், சுவைத்தல், அப்புறம் நுகர்தல். இது வந்து நான்கறிவுன்னு பார்த்துட்டோமா. பறவை, விலங்கு ஐந்தறிவு. அதாவது தொடுதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கடைசியாக வந்து கேட்டல், ஐந்தறிவு. அப்போது மனிதன் வந்து எதில் வந்துடுறாங்க? ஆறறிவில் வந்துடுறாங்க. தொடுதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிவு. அதில் வந்து மனிதன் வந்துடுறாங்க. இது ஒரு செய்யுள் பகுதி. இந்தியாவில் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை எந்த மொழியில் அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் மொழியில் அமைந்துள்ளது. கதாமோகினி என்று சமகால எழுத்தாளர்களால் அழைக்கப்பட்ட பெண்மணி வை மு கோதை நாயகி. இரட்டுற மொழிதல் அணி பொருந்தும் சொற்களை தேர்ந்தெடுக்க. தேங்காய், நாய்.
விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் நிறுவிய ஆண்டு எது? இது சமூக அறிவியல்லையும் வரக்கூடிய கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சமூக அறிவியலில் வரக்கூடிய கேள்வி, கல்வி உளவியல்லையும் வரக்கூடிய கேள்வி. ஸ்மார்ட் கார்டு அப்படின்னா திறன் அட்டை. இப்போ வங்கி அட்டைனா பாஸ்புக், பேங்க் பாஸ்புக். கடவுச்சீட்டுனா பாஸ்போர்ட். அட்டை தேய்ப்பு என்னன்னு தெரியல, கார்டு ஸ்க்ராச்சரா? நீலகேசி எந்த சமய தொடர்புடைய நூல் அப்படின்னா சமண சமய தொடர்புடைய நூல் நீலகேசி. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் பாடல் வரி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் முறையானதை கண்டுபிடிக்கவும். அன்னம், வயல். இதான் வந்து மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் கரெக்டாக வந்திருக்கிறது இந்த சொற்கள் தான். அலையும் சுவடும் என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் சிற்பி பாலசுப்பிரமணியம். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த அறுவை மருத்துவத்திற்கான அறிவியல் செய்தியை நமக்களித்த சங்க இலக்கிய எட்டுத்தொகை நூல் நற்றிணை. நூறு செரு ஆயினும் தமித்துப்புக்கு உணிலேம் இவ்வரியில் இடம்பெறும் செரு என்ற சொல் எதனை குறிக்கும்? வயல். பவணந்தி முனிவரின் உருவ சிற்பம் எந்த ஊரில் உள்ளது? மேட்டுப்புதூர். வினா வி வினை வினா பெயர் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடிவது பயனிலை. வினா பயனிலை, வினை பயனிலை, பெயர் பயனிலை அப்படின்னு முடியும். எப்படி பெயரிடுவேன் என்ற இசைத்தொகுப்பின் ஆசிரியர் இளையராஜா. காந்தியடிகள் சென்னைக்கு வந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி. பின் வருவனவற்றுள் சரியானதை எழுதுக. இந்த நாலு வாக்கியத்தையும் படித்தோம்னா மூணு தவறாக இருக்குது, ஒன்று தான் அதில் சரியாக இருக்கும். பத்து பாட்டும் எட்டு தொகையும் பதினெண் மேற்கணக்கு நூல்களுள் அடங்கும். இதான் அதில் சரியானது. இதில் பதினெண் மேற்கணக்கு நூல்களுள் அடங்காதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அடங்காதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. இது கொஞ்சம் மேட்ச் ஆகும், பட் இதோட ஒப்பிடும்பொழுது இது மிகச் சரியானது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அடங்கும்ன்றது தவறு. சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறுவாயே. இந்த வரிகளை கூறியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார்.
புல்லின் இதழ்கள் என்ற நூலின் ஆசிரியர் வால்ட் விட்மன். மீசைக்கார பூனை என்ற நூலை எழுதியவர் பாவண்ணன். வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் எனும் வேறு பெயர்களால் அழைக்கப்படும் நூல் தூது. கூற்று ஒன்று, மண்பாண்ட கலையின் இன்னொரு வளர்ச்சி நிலைதான் மணல் சிற்பம் என்பது. கூற்று இரண்டு, பானை செய்யும் சக்கரம் திருவை எனப்படும். இதில் கூற்று இரண்டு மட்டும்தான் சரி, கூற்று ஒன்று தவறு. விளக்குகள் பல தந்த ஒளி எனும் நூலை தனக்கு மிகவும் பிடிக்கும் என்று கூறியவர் அப்துல் கலாம். பொறுத்துக. இலஞ்சி, புனர்குளம், குமிழி ஊற்று, குண்டம். அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு மேல் கொப்புளித்து வரும் ஊற்று குமிழி ஊற்று. சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை குண்டம். நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை புனர்குளம். பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் இலஞ்சி. இப்போ நாலு மூணு ஒன்று ரெண்டு, ஆப்ஷன் பி. கற்றோருக்கு கல்வி நலனே அல்லாமல் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம் என்ற பாடலடியின் ஆசிரியர் யார்? குமரகுருபரர். கீழே உள்ள அடி எவ்வகையை சார்ந்தது? நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது, சிந்தடி, நெடிலடி, கழிநெடிலடி, அளவடின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ஆப்ஷன் வந்து அளவடி. அளவடி அப்படின்றது நான்கு சீர்கள் மட்டும் உள்ளது. இப்போ வந்து நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது, நான்கு சீர்கள் தான் இருக்குது, அது அளவடி. இதுவே இதோடு நம்ம வச்சுட்டோம்னா மூன்று சீர்கள் மட்டும் இருந்துச்சுன்னா அது சிந்தடி. நான்கு சீர்களை விட இன்னொன்று அதிகமாக இங்கே ஒரு வார்த்தை இருந்ததுன்னா அது நெடிலடி. ஐந்து சீர்கள் இருந்தால் நெடிலடி. ஆறு சீர்கள் அதுக்கும் மேலே இருந்தால் கழி நெடிலடி. இந்த கேள்விக்கு பதில் அளவடி. கவிஞர் வாணிதாசனின் ஓடை எனும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கொடிமுல்லை. பொறுத்துக. முறை, அறிவு, செறிவு, நிறை. முறை கண் ஓடாது உயிர் வவ்வல். அறிவு பேதையர் சொல் நோன்றல். செறிவு கூறியது மறாமை. நிறை மறை பிறர் அறியாமை. Two three one four two, option D. அணா என்ற நாணயத்தின் மதிப்பு ஆறு பைசா.
கீழ்காணும் அளவுகளில் நாலுமா என்று அழைக்கப்படுவது ஒருமா, இருமா, மூன்றுமா, நாலுமா அப்படின்றதுலாம் ஒரு அளவீடுகள், அந்த காலத்தில் இருந்த அளவீடுகள். அதில் நாலுமா அப்படின்றது ஒன்று பை ஐந்து, ஒருமா அப்படின்றது ஒன்று பை இருபது. அதை வச்சு நம்ம வந்து நாலுமா கணக்கு கணக்கிடலாம். அதே மாதிரி காணி, அரைக்காணி, முக்காணி, வீசம், அரை வீசம், முக்கா வீசம், கால் வீசம் அதெல்லாமே அதில் கொடுத்துருக்குறாங்க. நைன்த்து தமிழில் கொடுத்துருக்குறாங்க. சரியானவற்றை எழுதுக. நாலு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. நாலுமே ஒரே தகவலை தான் சொல்ல வருது. ஆனால் அதில் வந்து எழுத்து பிழைகள் இருக்குது. சாலையை கடந்தபோது மதிவாணனுக்கு பெருமூச்சு வந்தது, இறக்கைகளை கட்டி கொண்டு பறப்பது போல் இருந்தது அப்படின்றது சரியான சொற்றொடர், சரியான வாக்கியம். இதுவே வந்து இங்கே எழுத்து பிழையாகவும் வார்த்தைகளை தவறாகவும் கொடுத்துருக்காங்க. இப்போ இறக்கைகளை அப்படின்றத ரக்க ரக்ககளை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. பெரும் மூச்சு வந்ததுன்னு வராது, பெருமூச்சு வந்ததுன்னு தான் வரும். இது தவறு. அதே மாதிரி இங்கே வந்து வல்லினம் வரலை, இக்கு வரலை. அதே மாதிரி இங்கேயும் இக்கு வரலை. ஸோ இது மாதிரி மூணுமே எழுத்து பிழையாக இருக்குது. இதுதான் சரியாக இருக்குது. எகிலங்கிய கையராய் இன்னுயிர் இத்தொடரில் பயின்று வரும் அளபெடை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அது வந்து ஒற்றளபடை. எகிலங்கிய கையராய், ஸோ இதில் வந்து ஒற்றளபடை வந்திருக்கு. ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் எட்டு தொகை நூல் கலித்தொகை. புரட்சிக்கவி பாரதிதாசனை படித்திருக்கிறேன். இவ்வரியில் இடம்பெற்றுள்ள ஆகு பெயர் கருத்தாகு பெயர். அஷராபியாசம் என்பது எழுத்து பயிற்சி. திருபுவன சக்கரவர்த்தி என அழைக்கப்படுபவர் இரண்டாம் இராசராச சோழன். பறவைகளை ஓட்டும் கருவி தழலை. விகுதி தனியே வராமல் துணையாக பெற்று வரும் எழுத்து எழுத்துப்பேறு. பெரிய மீசை சிரித்தார். இதில் பெரிய மீசை என்ற சொல்லுக்கான தொகையின் வகை அன்மொழி தொகை. அதாவது பெரிய மீசை சிரித்தார் அப்படின்னா வேற்றுமை, உம்மைத்தொகை, உவமைத்தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை இதில் இருக்கிற சொற்கள்லாம் வராமல் இப்போ நம்ம இதை எப்படி சொல்லுவோம்? பெரிய மீசை உடையவர் சிரித்தார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த உடையவர்ன்றது நான் சொன்ன இந்த மேலே அஞ்சு டைப்லேயும் வராது. புதுசான ஒரு வார்த்தை அது, இந்த அஞ்சுலேயும் இல்லாத ஒரு வார்த்தை. இதை வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவியல் எனும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை நிறுத்துங்கள், கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறியுள்ளே பொருத்துங்கள் கவிதை வரிக்கு சொந்தக்காரர் யார்? கவிப்பேரரசு வைரமுத்து.
ரீஜனல் லிட்ரேச்சர் என்ற ஆங்கில சொல்லின் சரியான கலைச்சொல் தேர்க. இது எதுவுமே வராது, வட்டார இலக்கியம் தான் வரும். பண்டுவர் என்ற சொல்லின் பொருள் யாது? பண்டுவர் அப்படின்னா மருத்துவர். உரிமை பொருளில் வரும் வேற்றுமை ஆறாம் வேற்றுமை. எப்படின்னா அது, அது, ஆது, அ அந்த மாதிரி உருபுகள் வந்து வரும். அதாவது ராமன் வில் அப்படின்னும் பொழுது ராமனது வில், ராமனுக்கு உரிமையான வில் அது அப்படின்ற மீனிங்கில் வரும். அப்போ உரிமை பொருளில் வரும் வேற்றுமை வந்து ஆறாம் வேற்றுமை. உடைய அப்படின்றதும் ஆறாம் வேற்றுமைக்கு வரும். நண்பன் இல்லம் அப்படின்னும் பொழுது நண்பருடைய இல்லம், அப்போ அந்த இல்லம் வந்து நண்பருக்கு உரிமையானது, அப்போ நண்பருடைய இல்லம்னு எடுத்துப்போம் இல்லையா? அப்போது அந்த உரிமையை உரிமையை தெரிவிக்கக்கூடிய அந்த பொருளில் வரக்கூடியது ஆறாம் வேற்றுமை. ஒழுகுநீர் நுணங்கால் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறு மதுகையலே இவ்வரிகள் யாருடைய செயலை வியந்து போற்றுகிறது? தலைவியின் செயலை வியந்து போற்றுகிறது. சிறுமி முல்லைக்கு பெருந்தேர். இதை படிக்கும் பொழுதே நமக்கு தெரியும், முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரி, பாரி மன்னன் ஆண்ட நாடு பரம்புமலை. பின் வருவனவற்றுள் தொடர்பில்லாதது எது? இத்து, இட்டு, அப்புறம் இந்த பக்கம் வந்து இரு இப்பு கொடுத்துருக்குறாங்க. இதில் தொடர்பில்லாதது எதுன்னு பார்த்தோம்னா இப்பு தான். ஏன் அப்படின்னா இத்து, இட்டு, இரு மூணும் வந்து இறந்த கால இடைநிலை, இப்பு வந்து எதிர்கால இடைநிலை. பாரதிதாசன் நூல்களுள் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? பிசிராந்தையார். தடவரை என்பது உரிச்சொற்றொடர். புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்த வள்ளல் வந்து குமண வள்ளல். குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் திருக்குறள். இது மூன்றாவது முறையாக தமிழில் கேட்குறாங்க. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர். யார் யாரை பற்றி கூறியது? பெரியார் காயிதே மில்லத்தை பற்றி கூறியது. கைக்கொள் கொல்லியர் கவுள் புடை கவுள் புடையூ நடுங்க என்று குளிரின் மிகுதியை எடுத்துரைக்கும் நூல் நெடுநல் வாடை. பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இதில் இடம்பெற்றுள்ள அணி ஏகதேச உருவக அணி. தென் திசையிலிருந்து வீசும் காற்று தென்றல். காற்றுக்கருவிக்கு உதாரணம் சங்கு, குழல். பருவம் குறித்து பிரிந்த தலைமகன் அப்பருவத்திற்கு முன்னே வந்தமை தோன்ற தலைவிக்கு உரைக்கும் காலம் கார்காலம்.